Hello, hello, testing, hello, hello. Hello. வணக்கம். அமைதியாக பார்க்கவும். ஆ, இரு வரேன்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
என் கூட நின்றா.
ஜெயிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உன் திருமகன் எங்கள் பங்கின் பாதுகாவலர் அற்புத குழந்தை இயேசுவின் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெயிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் பங்கின் பாதுகாவலராம் அற்புத குழந்தை இயேசுவினுடைய திருவுருவம் மற்றும் எங்கள் அன்னை கன்னிமரியாவுடைய திருவுருவம் மற்றும் காவல் சமணசனுடைய திருவுருவம் தாங்கிய இந்த திருத்தேர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்.
எல்லாருக்கும் ஹாய், வணக்கம்.
இந்த திருத்தேர்கள் எல்லாம் பவனி வரும் இடமெங்கும் இறை ஆற்றல் செயல்படுவதாக. இந்த தேர் பவனியில் பங்கு பெறுகிற எம் மக்களுடைய விண்ணப்பங்களுக்கு தயவாய் கனிவோடு செவி சாய்த்தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் மக்களுடைய ஒவ்வொரு குடும்பத்தில் உமது உண்மையின் ஒளி வீசுவதாக, உம்முடைய தேவ ஆசீர்வாதம் எங்களுடைய குடும்பங்களில் நிலவுவதாக. ஒவ்வொரு நாளும் நீ செய்யும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நாங்கள் காண்போமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த திருத்தேர்களையும் நம்மையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
குளிர் தாங்கலை, நடுக்குது கையு.
Praise the Lord. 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 Praise the Lord.
அத்தா அத்தான்லாம் பெங்களூர்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
வணக்கம் தோழர், வணக்கம் தோழர். திருவிழா அனைவரும். ஏ ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல். அதான் ஹாய் தான். வணக்கம் தோழர், வணக்கம் தோழர். நமக்கம் நமக்கம் தோழர். ஆடுது.
ஆ இதோ வரேன். தோழர் மாதா இல்ல தோழர், குழந்தை இயேசு. எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க, எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க. குசும்பு அவங்களுக்கு ராஜராஜன் தோழர். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அம்மாவும் பிள்ளையும் வேற வேறயா ஐயாலா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம mannargudi குழந்தை இயேசு கோயில் திருவிழா, தேர்பவனி திருவிழா. ஏதாவது ஒரு சின்ன லைவ். இல்லை இல்லை, லைவ் வீடியோ கால் இல்லை. என் தம்பி நம்ம பூக்கல்ல டெப்போக்கு ஏத்தாப்புல இருக்குல்ல தோழர், டெப்போக்கு ஏத்தாப்புல இருக்குல்ல, அதான். எது புரியல. ஏ வீடியோ கொஞ்சம் ஏறாத, அது தெளிவா இருக்காதுடா. இல்ல இல்ல, பவர் கட்லாம் இல்ல, அதான் லைட் எரியுது. இவ்வளவு லைட் எரியுது தெரியலையாங்க. கூட்டம் கம்மியா இருக்கும். ஆ ஏ அதான் இதுல லைவ் போயிட்டு இருக்கு.
புன்னகை பூத்திடும் அருள்வதனம் பூமிக்கு அமைதி தந்திடுமே. மண்ணகம் வாழ்வோர் அனைவருக்கும், மண்ணகம் வாழ்வோர் அனைவருக்கும் மங்கள வாழ்வினை அனைவருமே.
தாய் மாமாவா இந்தா இருக்காங்க.
புன்னகை பூத்திடும் அருள்வதனம்
அவங்களுக்கு அதான் தெரியாதுதா, நான் என்ன பண்றேன்னு தெரியாதுதா.
மண்ணகம்
மோக்சிட்டா
இந்த இருக்கான் பாரு, ஹாய் மாமா.
லைவ்லையாடா? ஆமா, ஹாய் மாமாண்ணா. ஓஹோ, என்னையே தான் சொல்றானா? சரி, ஹாய் மோக்சிட்டுன்னு போடு.
குழந்தை இயேசுவின் பக்தர்களே, குதூகலமாக கூடுங்களே, மங்கள முரசு முழங்குங்களே,
தோழர் செல்லாங்கிறது எங்க உடன்பிறப்பு, எங்க அக்கா.
பாடுங்களே, வாழிய வாழிய வாழியவே,
எங்க அக்கா பையன் சாட் பண்ணிட்டு இருக்கான்.
இயேசுவே வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, குழந்தை இயேசுவே வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, குழந்தை இயேசுவே வாழியவே, வாழிய வாழிய
இப்போ லைவ் தான். இப்போ தெளிவா இருக்காடா? குவாலிட்டியா இருக்கா?
ஏதோ ஓட்டை போன்ல எடுக்கிற மாதிரி தான் இருக்கு.
வாழியவே, குழந்தை இயேசுவே வாழியவே.
குவாலிட்டி இல்லையா? என்னடா என்ன சப்பரம் கிளம்பல?
வாழிய வாழிய வாழியவே,
கிளம்பிடுச்சு.
இயேசுவே வாழியவே.
திருத்தேர் தொடங்க இருப்பதால் பக்தர்கள் திருத்தேருக்கு முன்பாக செல்ல அன்போடு அழைக்கப்படுகிறீர்கள்.
ரெக்கார்டு போடுவாங்க தோழர். வீட்டில் தங்க வேலைய
திருத்தேர் தொடங்க இருப்பதால் பக்தர்கள் மெழுகு திரியுடன் திருத்தேருக்கு முன்பாக செல்ல அன்போடு அழைக்கப்படுகிறீர்கள்.
கிளம்பி விட்டது. அடுத்து புறப்பட தயாராக இருக்கிறோம்.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord.
ஏய், வெடி வெடிக்குது அடு.
Hello.
ஆசீர்வதியும், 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 எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், எம்மை ஆசீர்வதியும், குழந்தை இயேசுவை ஆசீர்வதியும். ஆசீர்வதியும், எம்மை ஆசீர்வதியும், குழந்தை இயேசுவை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், எம்மை ஆசீர்வதியும், குழந்தை இயேசுவை ஆசீர்வதியும்.
மோக்ஷித்து தோழர், குசும்பு பிடிச்ச தோழர், எதை எதில் குசும்பு பண்ணுறேன்னு தெரியலையா உனக்கு? வந்தேன்னு வச்சுக்க வெட்டி வச்சு கொன்றுவோம் பார்த்துக்க. கசிமியா கசியம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் இருக்கிறது வந்து இப்போ மன்னார்குடி குழந்தை இயேசு ஆலயத்தினுடைய திருவிழா அப்புறம் இப்போ தான் வெளியில் கிளம்பி போயிருக்குது.
அப்புறம் வந்துட்டு மன்னார்குடியான முக்கிய வீதிகள்லாம் வலம் வந்துட்டு அப்புறம் திரும்ப உள்ளே வரும். அதோட ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். அதான் எல்லாருக்கும் இப்போ யார் யார் அத்தான் அக்கா யார் பார்த்துருந்தாலும் சரி, கிஷோரு, சந்தோஷ், வேறு யார் யாரெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்காரம்மா, அப்புறம் யார் யாரெல்லாம் பார்க்குறீங்க என்னன்னு தெரில. ஹாப்பி ரிப்பப்ளிக் டே மாமா, thank you, வணக்கம், same to you. Republic Day மற்றும் திருவிழா வாழ்த்துக்கள். நல்லா கிராண்டாக இருந்துச்சு, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சிறப்பாக எல்லாருமே சிறப்பான ஆசீர், அருமை. இதை முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு போயிட்டு நாளை காலைல டியூட்டி. மோக்ஷித்து, டேடி மம்மியெல்லாம் என்ன பண்ணுறாங்க? பார்க்குறாங்களா? லைவ் பார்த்தாங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனாக போயிட்டு இருந்தோம். நாய்ஸ் வேற வழி இல்லை, நாய்ஸ் கேட்கத்தான் செய்யும். என்ன பண்ணுறது? வீட்டுக்குள்ளே தனியாக உட்காந்துருந்தா பரவாயில்ல, ஏன்னா பப்ளிக்கில் உட்காந்துருக்கோம்ல, அப்படி தான் இருக்கும். ஆடியோ தெளிவாக கேட்கலையா? அதான் இங்கே என்ன ஸ்பெஷலு? உங்கள் அட்டூழியம் தாங்க முடியல ராஜா தோழர். அந்த ஆளுக்கு குண்டு வச்சு தான் காலி பண்ணணும் அவரெல்லாம். மீன் குழம்பு ஸ்பெஷல், சூப்பர். இங்கேயும் தான் மீன். நீடாமங்கலம் போயிருந்தேன் காலைல ஒரு ஃபங்க்ஷனுக்கு. வரும்போது மீன் வாங்கிட்டு வா மீன் வாங்கிட்டு வான்னாங்க. ஏதோ ஒரு மீனை வாங்கிட்டு வாங்க, போட்டு விட்டாச்சு, சாப்பிட்டாங்க. மிக்க நன்றி சந்தோஷா தோழர். ஆ தோழர் எங்கே டியூட்டியா வீட்லையா? ஆமக்கறி குழம்பு சாப்பிட்டீங்களா நீங்கள் தோழர்? Top fans. நான் அநேகமாக நான் இன்ஸ்டாவில் லைவ் போடலான்னு நினச்சேன், அப்புறம் வந்துட்டு யூடியூப்லேயே போடுவோம் அப்படின்ட்டு வந்தாச்சு. என்ன ஒன்று, யூடியூப்பில் எதனா ஒன்றா ப்ராப்ளங்கள், காப்பிரைட்டு அந்த இது இந்த இதுன்னு போட்டு விட்ருவாங்கன்னு பயம். அதுக்காக இருந்தாலும் பரவாயில்லன்னு போட்டு விட்டாச்சு. நிறைய மெசேஜ் எனக்கு காமிக்காமல் இருந்தால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். உண்மையிலே காமிக்க மாட்டாங்க இது சில இது. முடிஞ்சளவு நான் மாற்றி மாற்றி எதையோ அமுக்கி அமுக்கி பார்க்குறேன். தோழர் நொண்டி ஓட்டுறாரு. தோழர் நொண்டி ஓ நொண்டி ஓட்டுறாரா? யாரு? நீங்களே ஓட்டு, உங்களை நீங்களே அவர் ஊருங்கிறீங்களா? பரவாயில்ல, மற்றற்ற மகிழ்ச்சிகள்.
இப்போ என்ன இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போ அநேகமாக சாப்பாடு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். தோழர் வரீங்களா? சாப்பிடுவோம். சாப்பாடு உண்டு, சாப்பாடு உண்டு. இட்லியா தோசையான்னு தெரில. வேற யாரு நான் தான், வேற யாரு நான் தான். நொண்டி ஓட்டும் போது சாப்பிட முடியாது, வண்டி ஓட்டிக்கிட்டே கமெண்ட் பண்ணுறீங்க. அவரை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்த்துங்க. தோழர் சேஃப்டி பத்திரம். தோழருக்கு மட்டும் பாய் சொல்லிக்கிறேன், வண்டி ஓட்டுங்க கரெக்டாக. ஆமாம், நன்றிகள் நன்றிகள், மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம். எங்கே ஆகாஷ்? ஆகாஷ் ஃபேமிலியோட வந்துட்டேன். இரு உனக்காண்டி போய் தேடி பார்க்குறேன். ஒருவேளை சப்பரத்தோட போயிட்டாங்களா? எங்கள் வீட்டுக்காரம்மா போணுச்சு, அத்தை போணுச்சு, அதோட போயிட்டானோ. இப்போ எடிட் பண்ணி சில பல வீடியோக்கெல்லாம் இறக்கிடுவோம். ஆகாச காணோம், ஆகாச வாணி இந்த இருக்கான். All family inner. ஆகாஷே சரி இந்த வரேன். சும்மா சரி ஓகே. இந்த இதாவது ஒரு நிமிஷம் இருங்க. ஏ மோக்ஷித் ஒன்று கேட்குறான்டா, இந்த சேர் தூக்கின்னு போயிட்டு இருக்கிறான். ஆ ஓகே, வேலை முடிஞ்சா? விடுங்க மாமா. ஓகே பரவாயில்ல, அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி. நீங்கள் சும்மா ஓட்டும் போதே எனக்கு பயமாக இருந்துச்சு. சரி ரைட்டு ஓகே, மீண்டும் சந்திப்போம். ஓகே, இப்போ வந்து ஃபேமிலியில் டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஃபேமிலி டிஸ்கஷன் நடக்குது. ஆமாம், அதனால் வந்துட்டு மெம்பர்ஸ் அரேஞ்ச்மெண்ட்டு. ஸோ அதனால் தெய்வத்தோடு முடிச்சுக்கிட்டு நான் வேற ஒரு இணைப்பில் சந்திக்கிறேன். ஹாய் ப்ரோன்றான். சரி ஓகே, மோக்ஷித் எல்லாருக்கும் பாய், அத்தானுக்கு பாய், அக்காவுக்கு பாய், நம்ம கிஷோருக்கு பாய், தோழருக்கு பாய், சந்தோஷுக்கு பாய், எல்லாருக்கும் பாய். நன்றி, வணக்கம். வேறு யார் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த லைவுக்கு வந்துட்டு கலந்துக்கிட்டதுனால அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வேறொரு நேரில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்என் பிரசன்னா. நன்றி, வணக்கம், பாய் பாய்.